கட்டம் காஃபி அப்படின்னு கிராம வழக்கத்துலேயும் வெற்று காஃபி அப்படின்னு வீட்டு பெரியவங்களும் சொல்கிற இந்த பிளாக் காஃபியை தொடர்ந்து நாம் முப்பது நாட்கள் குடிச்சிட்டு வரும்பொழுது உங்களோட உடம்புல ஆச்சரியப்படுற வகையில் பல மாற்றங்கள் உண்டாகும். Black coffee காலையில் நான் குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சிறந்த ஒரு பானமாக இந்த வெறும் காஃபி இருக்கும். நீங்கள் நீங்கள் ஒரு காஃபி பிரியர்களாக இருந்தால் இந்த பிளாக் காஃபியை முப்பது நாட்கள் குடிச்சு பாருங்கள். உங்கள் உடலில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. முப்பது நாட்கள் பிளாக் காஃபியை மட்டுமே நாம் எடுக்கும் பொழுது நம்ம உடம்புல என்னென்ன ஆச்சரியப்படுற வகையில் மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். காஃபி மூளைக்கு உடனடி உற்சாகம் தர்ற ஒரு பானம். காஃபி குடித்த உடனே புத்துணர்ச்சியாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. சோர்வை நீக்கி எனர்ஜி தர்றது காஃபி தான் அப்படின்னு நம்மள நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருப்போம். நிறைய பேருக்கு தோணும். காஃபி கொட்டைகளில் இருக்கிற கேஃபின் இயற்கையான தூண்டுதலுடன் அதிக ஆற்றலுடன் உணர வைக்கும், நரம்பு மண்டலத்தை தூண்டிவிடும். ஆனால் இதை நாம் எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய நன்மையை நாம் முழுமையாக பெற முடியும். ஒரு மாதம் நீங்கள் பிளாக் காஃபியை குடிக்கிறது மூலமாக உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். கவனத்தை சீராக்குது. காஃபி ஒரு ஆற்றல் ஊக்கி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. காலை நேரத்தில் காஃபி குடிக்கிறது அதிக விழிப்புணர்வையும் கவனத்தையும் அளிக்கும். காஃபியில் இருக்கிற கேஃபின் மூளையில் அடினோசினை தடுக்குது. இந்த அடினோசின் தூக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. நாளின் பிற்பகுதியில் தூக்கமும் சோர்வும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குன்னா இந்த கருப்பு காஃபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். முப்பது நாட்கள் சரியாக இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளிலும் உங்கள் கவனம் சீராக இருக்கிறத நீங்கள் இதை உறுதி செய்ய முடியும். மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நாளின் தொடக்கத்தில் நீங்கள் கருப்பு காஃபியுடன் தொடங்கும் போது சிறந்த மன ஆரோக்கியம் கிடைக்குது. மன சோர்வு அபாயம் இருக்குன்னா நீங்கள் பிளாக் காஃபியோட நாளை தொடங்கலாம். பிளாக் காஃபியில் இருக்கும் கேஃபின் மூளையில் செரட்டோனின் மற்றும் டோபமைன் அளவை அதிகரிக்க செய்து இது மனநிலையை மேம்படுத்தும் மகிழ்ச்சி ஹார்மோன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது மூளை மூடு பனி அப்படின்னு ஃப்ரைன் பேக் குறைக்கப்படுதுங்க. காஃபி கொட்டைகளில் உள்ள கேஃபின் நரம்பு மண்டலத்தை தூண்டுறதுனால நீங்கள் உற்சாகமாக உணர்வீங்க. முப்பது நாட்கள் கருப்பு காஃபி நீங்கள் குடிச்சிட்ட பிறகு உங்கள் மன ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். நிச்சயமாக மாற்றம் அங்கே இருக்கும். வளர்ச்சிதை மாற்றம் மேம்படும். கருப்பு காஃபி வளர்ச்சிதை மாற்றத்தை மூன்று முதல் பதினோரு சதவீதம் வரை துரிதப்படுத்துது அப்படின்னு ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கொழுப்பை எரிக்க உதவி செய்யுது. மேலும் பால் சேர்க்காத கருப்பு காஃபி குறைந்த கலோரிகள் மட்டுமே அதில் இருக்குது. நீங்கள் நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்கன்னா உங்களுடைய டயட்டில் பிளாக் காஃபி சேர்த்துக்கலாம். முப்பது நாட்கள் தொடர்ந்து குடிக்கும் பொழுது உங்களுடைய எடை இழப்பில் நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும்.
உங்களுடைய உடல் செயல்திறன் மேம்படும். சில பேருக்கு அன்றாட வேலையே சோம்பேறி அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க அதற்கு தீர்வாக இந்த கருப்பு காஃபியை எடுத்துக்கலாம். காஃபியில் இருக்கிற கேஃபின் அட்ரினலின் அளவை அதிகரிக்குது. இது உடல் செயல்திறனை மேம்படுத்துது. நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்பு, ஜிம்மிற்கு போகிறதுக்கு முன்பு ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அதனுடைய சகிப்புத்தன்மையை அதிகரிச்சுக்கலாம், வலிமையை மேம்படுத்தலாம், உடலுக்கு கூடுதல் சக்தி கொடுக்கலாம். உடற்பயிற்சி இலக்குகள் இருக்குது அப்படின்னா அதை முடிக்க இந்த ஒரு கப் பிளாக் டீ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பிளாக் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுகள் இருக்குது. இது உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுறதுலையும் செல்களுக்கு சேதத்தை தடுப்புறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது. செல்கள் ஆரோக்கியமாக இருக்க செய்கிறதோடு அலர்ஜியை குறைக்கவும் இது உதவி செய்யுது. ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து உடலை பாதுகாக்கிறதுனால இதய நோய், புற்றுநோய் அபாயம் கூட தடுக்கப்படுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட முப்பது நாட்கள் கருப்பு காஃபி குடிக்கிறது மூலமாக மாற்றத்தை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதே போல் பிளாக் டீ நீங்கள் எடுக்கும்போது இந்த விஷயங்களையும் கவனிக்கணும். காஃபி அதிகமாக குடிக்கும்போது டோபமின் அளவை அதிகரித்து மகிழ்ச்சி அளவை அதிகரிக்கும் அப்படின்றதுனால நீங்கள் நிறைய குடிக்கக்கூடாது. ஏன்னா இது எரிச்சல் உணர்வையும் தூண்டிவிடும். காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை குடிக்க வேணாம். இது வயிற்று அமிலத்தை அதிக அமிலத்தன்மை கொண்டதாக மாற்றும். உங்களுடைய உணர்திறன் பிரச்சனை உள்ளவர்கள் இதை வெறும் வயிற்றில் குடிக்கும் பொழுது உடலில் கேஃபின் விரைவில் உறிஞ்சி கார்டிசோல் அளவை அதிகரிக்கும். இதனால் பதட்டம், நடுக்கம் மற்றும் பீதியை ஏற்படுத்தலாம். கருப்பு காஃபி நன்மைகளை நாம் முழுமையாக பெற ஒரு நாளைக்கு இரண்டு முதல் நான்கு கப் அளவு வரைக்கும் தான் குடிக்கணும். அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு இரண்டு கப் வரைக்கும் நாம் எடுத்துக்கிறது ரொம்பவே ஆரோக்கியமானது, பாதுகாப்பானது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது காஃபி லவராக இருந்தால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.